Hi friends, welcome to Muthuragu tamil samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சங்கரா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மணக்க மணக்க மண் சட்டியில் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ மண் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அதை அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் அஞ்சு பீஸ் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லா வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வேக விடலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இதுலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்லேயே அதனால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதோட வந்து தனியாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சங்கரா எடுத்திருக்கோம், அதுக்கு தான் சேர்க்குறோம். இதுவும் ஹோம்மேடு, வீட்டிலே அரைச்சது. இதில் மிளகு சீரகம்லாம் சேர்ந்துருக்கும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இதோட தண்ணி தேவையான அளவு குழம்புக்கு சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. ஒரு சுற்று வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க மீனை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீனெல்லாம் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சைடாக வந்து ஓரமாக கிளறி விட்டுடலாம். ஏன்னா சங்கரா மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும், உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கிளற முடியாது. இப்போவே நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் சிம்மிலே அப்படியே வேக விடலாம். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆயிருச்சு. ஓரெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கோம். குழம்பு நல்லா மணமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லியும் பச்சை கருவேப்பிலையும் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது. ஏன்னா மண் சட்டியில் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கும். குழம்பு நல்லா வத்திரும். இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா குழம்பு வந்து இன்னும் வற்றிட்டே இருக்கும் அந்த சூடு இருக்கிற வரைக்கும். அதனால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் அப்படியே கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரலாம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.